பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி இரண்டு ஐம்பத்தைந்து.
சரி, வாங்கிட்டோம். இப்ப வேற என்ன வாங்குறேன், அந்த பக்கம் போவோம். அதுல போய் பார்த்துட்டு தான் மற்ற சாமான் வாங்கணும். பார்த்து வாங்க. இது எங்கட ஆட்டோக்காரன் என்ன காணல. இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, மோட்டார் சைக்கிள் வரும். அவர் கூப்பிடுறாரு பிள்ளை. இப்ப இஞ்சால என் கனவா கிடக்கு, ஆனா இலியா மொச்சி கிடக்கு, அது வாங்கல. எனக்கு இலியா மொச்சாலே பிடிக்காது. அடுத்தது அங்கால பலசர கடை இருக்குது. கருவேப்பிலை வண்டி கொண்டு போனா காய போடலாம். இன்னும் நாங்க எங்க ஆட்டோ கிட்ட வந்துட்டோம்.
ஆட்டோ கிட்ட வந்துட்டோம்.
இப்ப ஆ அப்ப அவிக்கிற கச்சா நம்ம வேண்டுவோம், அதுல எங்களுக்கு கிடைக்காது. இதுல நல்லம்மா அவிக்கிற கச்சா நல்லா அவிக்கிற இந்த கச்சானை காட்டுங்க.
ஓ ரெண்டு ரெண்டு வச்சு இருநூத்தி ஐம்பது ரூபா.
ரெண்டு ஒத்து தாங்க.
வாங்க, ரெண்டு வச்சு இருநூத்தி ஐம்பது ரூபா.
முருங்கைக்காய் கிடக்கு, முருங்கைக்காய் வேண்டியா
அதிலே பண்ணுங்க. இப்போ உடைச்சு கண்டு
இல்லை இங்கே இல்லையா? முருங்கை இப்போ வேணாம், புறா வேண்டும்.
முடிஞ்சு அங்க வேணும். ம்
கறியில் வந்து
பார்த்த ஒன்று எடுத்து பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். என்ன புச்சா கிடக்குது? ஏன்னா நல்ல மீன் அவ்வளோ சரியில்லை.
இதில் போடட்டா? அரை கிலோ போடையா?
இல்லை இல்லை வேணாம்.
இப்போ உடைச்சு கண்டது.
முருங்கைக்காய் வீட்டை கிடக்கும். இந்தா
சொல்லுங்க.
இது இது வந்து கறி வாழைக்காய், இது கருவேப்பிலை, இது வந்து முளைக்கீரை, அது பொன்னாங்கண்ணி, இது வந்து அந்த என்ன பிலாக்காய் சுளை, என்ன சுளை. மற்றது தும்பங்காய் கிடக்கு, பாவக்காய் கிடக்கு, பிலாக்காய். யாராவது தெரியாத ஆட்கள் இந்த மார்க்கெட்டுக்கு வாங்க. எந்த எல்லா சாமானும் இருக்கு, நீங்க வாங்கலாம். இந்த இது என்னன்னு சொல்றேன், நாடங்காய். நாடங்காய் என்ன சுரக்காய். சுரக்காய். ஐயோ எல்லாரும் எடுங்க எடுங்கன்னு சொல்லி நாங்க வேறட்ட தும்பங்காய் எடுப்போம். தும்பங்காய் நல்லா இருக்கு சரியா? ஒரு அரை கிலோ தும்பங்காய். இது வந்து அங்க தெரியும் என்னன்னு தெரியல. இது தும்பங்காய். எவ்வளவுக்கு அரை கிலோ? நானூறு. ஒரு அரை கிலோ தாங்க. இது நல்லது பார்த்து போட்டாங்களா? என்ன இதுக்குள்ள கூடா எல்லாம் கிடக்கு நிறைய. ஒரு பேக்கு தாங்க. பாருங்க எவ்வளவு மரக்கறி பார்க்க ஆசையா கிடக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு மரக்கறி. நான் தெரிஞ்சு எடுக்கலாம். இதெல்லாம் அங்க எங்களுக்கு கிடைக்காது. நாங்க வந்து ஜஃப்னா இது வெளிநாட்டுல இருக்கிறோம். ஓ கிலோ காணுமா? இல்ல இல்ல இப்ப வேணாம்.
முருங்காய் இப்போ வேணாம்.
நிறைய மரக்கறி எடுத்தாச்சு. நாங்க புற வாரோம். நாளைக்கும் வருவோம். நாங்க நாளைக்கு இல்லை நாளைக்கு வருவோம். இந்தாங்க நானூறு ரூபாய் எடுத்துக்கோ.
அங்கால அந்த கீரையிலையும் காட்டுங்க. இது என்ன கருவேப்பிலை எடுத்தா காய போடலாம்ல, கொண்டு வந்து. ம் சரி, thanks. நான் நான் வேற போகிறேன் நாட்டம்.
இங்கே வருங்க. நான்
ஆமாம், தேவையானது நாங்கள் வந்து சரியா? நாங்கள் சாப்பாட்டு கடைக்கு போகிறோம். சாப்பாடு எங்கள் இராணுவம் வெங்காய கட்டு, பழக்கடை, சமைக்கிறது, உடுப்பு கடை, உடுப்பெல்லாம் நல்ல வடி வடிவாக உடுப்பெல்லாம் போட்டு கிடக்கு. அது ஒரு நாளை வர நல்ல நானும் போட்டேன்.
நான் பார்த்தேன் வேலை.
ஓ, டைம் போகுது. அது கட்டாயம் முக்கியமாக அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் காலையில். ஓ, வேலைக்கு கொடுத்துருக்கணும். என்ன சார் இந்த எசன்ஸ், இது மற்றது பிரியாணி மசாலா. இதுதான் பிரியாணி மசாலான்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் கடை வந்துட்டு அப்புறம் வந்து
ஓ, கொஞ்சம் வந்து எடுப்பேன். இதெல்லாம் வந்து ஜூஸ் ஐட்டம், ஜோக்கெட், ஐஸ்கிரீம், டிபி டிபி. ஓ, தேவையில்லை, இங்கே வந்தாலே எடுக்கலாம். அத்தனை சாமானும் இங்கே இருக்குது. என்னென்ன தேவையோ உங்களுக்கு என்ன தேவையோ அத்தனையும் இதுக்குள்ளே இருக்குது. நீங்கள் பார்த்து பார்த்து எடுக்கலாம். எல்லாம் வெளிநாட்டு ஐட்டம், அங்கேருந்து கொண்டு வரணுமென்ற அவசியமே இல்லை. அது சகலதும் இங்கே இருக்குது. இங்கே நான் குடிக்கிற ஜூஸும் இருக்குது. கற்றாழை, ஆலவார ஜெல், இது நான் குடிக்கிற ஜூஸ். அது இங்கே இருக்கு பாருங்க பாருங்க. இங்கே நாங்கள் குடிக்கிற ஜூஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஆ, காட்டுங்க. இதான் பாஸ், கடை முதலாளி தான்.
ஒரு வீடியோ
அவர் அவர் வீடியோ மன்னன் தான். ஓ, ஹெல்த்திங் எல்லாம் செய்வார் நல்லா இருந்தா. நான் இறங்கினச்சு அம்மாடி கால்.
நீங்க நான் ரைட்ல நீங்க.
ம் சரி, நாங்கள் வந்துட்டோம் எங்களோட வீட்டடிக்கு. ஓகே, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.